Zee Tamil News நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உடலே உயிரே நிகழ்ச்சியில நம்ம கூட கருப்பை வாய் புற்றுநோய் சார்ந்த நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக இணைந்திருக்காங்க doctor Jovita, senior consultant medical oncology. Ma'am, welcome ma'am.
Hi Sneha, how are you?
Good ma'am, how are you?
Fine, thank you.
Okay ma'am, so இன்னைக்கு எபிசோட்ல நமக்கு வந்து கருப்பை வாய் புற்றுநோய் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து கருப்பை வாய் புற்றுநோய்னா என்ன, அது யார் யாருக்கெல்லாம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு?
Now, கருப்பை வாய் அதுனா இங்கிலீஷில் வந்து சர்விக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சர்விக்ஸ் அதாவது ஓப்பனிங், ஆஸ், கர்ப்பப்பையோட வாய், அதுதான் ஆஸ்ன்னு சொல்கிறது. அங்கேருந்து வரக்கூடிய புற்றுநோய் தான் சர்விக்ஸ் கேன்சர்னு சொல்கிறது. இதோட மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா it is because of human papilloma virus. So இந்த வைரஸ் வந்து எப்படி வந்து பரவுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து செக்ஷுவல் கான்டாக்ட் வழியாக வரும், இல்லை ஸ்கின் டு ஸ்கின் கான்டாக்ட், ஏதாவது பாடியில் கட்டு இருக்குது அப்படின்னா அந்த கட்டு வழியாக வரலாம். அப்புறம் இந்த செக்ஷுவல் டாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால, சேம் செக்ஸ் வர்றதுனால, ஹெட்ரோசெக்ஷுவல்ஸ், இந்த மாதிரி பீப்புளுக்கு தான் அதிகமாக இந்த ஹியூமன் பேப்லோமா வைரஸ் வரும். ஸோ இப்போ அப்படின்னா married people, normal married people இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வருமா அப்படின்னு கேட்டால் 80% of the people, normal married பீப்புளுக்கே இந்த வைரஸஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஆனால் இது வந்து ஈஸியாக நல்லா இம்யூனிட்டி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக ரிசால்வ் ஆகிடும், கிளியர் அவுட் ஆகிடும். ஆனால் எப்போ இம்யூனிட்டி நல்லா இல்லையோ அப்போ வந்து இதோடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் தெரியும். இதுலேயே ரெண்டு வைரஸஸ் இருக்குது. லோ ஸ்ட்ரெயின்ஸ்னு ஒன்று இருக்குது, low virulent strains and high virulent strains. Low virulent strains வந்து 6 and 11, high virulent strains வந்து 16, 18, 31, 33, 45, 52, 58 இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த லோ விருலன்ட் ஸ்ட்ரெயின்ஸில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, சிம்டம்ஸ் மேனிஃபெஸ்ட் ஆகும்போது வாட்ஸ் மாதிரி வரலாம். இந்த விரல்லாம், அங்குவல் ரீஜனில், அப்புறம் காலில், ஜெனிட்டல் ஏரியாஸில் காலிஃப்ளவர் மாதிரி சின்னதாக வாட்ஸ் வந்து 1 இயரில் அது இம்யூனிட்டி நல்லா இருக்கும் போது ரிசால்வ் ஆகிடும், அதே தானே கொட்டி போயிடும், நார்மல் ஆயிடுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் ஹை விருலன்ட் ஸ்ட்ரெயின்ஸில் இந்த வாட்ஸ்லாம் அப்பியர் ஆகாது. ஸோ இப்போ ஒரு பர்சனுக்கு ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் இருக்குது அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்டம்ஸ் வருமா எல்லா சமயம்னு கேட்டிங்கன்னா வராது, தெரியாது. அதுக்கு க்யூர் இருக்கான்னு கேட்டால் க்யூர் இல்லை.
ஓகே.
ஸோ அதனால என்ன ரிஸ்க், என்னென்ன கேன்சர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எல்லா மேல்ஸ்க்கும் ஃபீமேல்ஸ்க்கும் ரெண்டு பேருக்குமே ஓரோஃபெரிஞ்சல் கேன்சர்ஸ் வரும், ஏனல் கேன்சர்ஸ் வரும், மேல்ஸ் அண்ட் ஃபீமேல்ஸ்க்கு. ஆம்பளைங்களுக்கு பினைல் கேன்சர்ஸ் வரும் ஆண் உறுப்பில்.
ம்
ஃபீமேல்ஸ்க்கு வந்து cervix cancer, vaginal vulval cancers extra வரும். இப்போ மேல்ஸ்க்கு வெளியில பினைல் கேன்சர்ஸ் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு ஃபெரஞ்சியல் கேன்சருக்கு அந்த சிம்டம்ஸ் முடிஞ்சு முழுங்கிறது கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் எனல் கெனால்ஸ் வரும்போது அங்கேருந்து பிளட் வரும், ஒரு மாதிரி க்ரோத் இருக்கும். இப்போ சர்விக்ஸ் கேன்சர்ல வந்து உங்களுக்கு ஈஸியாக வெளியில தெரியாது. அப்போ கரெக்டாக ஸ்க்ரீனிங் எல்லாம் போனாதான் அதை கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல தான் கண்டுபிடிக்கிற மாதிரி ஆயிடும். அதனால தான் எத்தனையோ பேர் we have lost just because of CA சர்விக்ஸ்னால தான் இப்போ வந்து Indian Association of Research in கேன்சரும் WHOவும் சேர்ந்து ஒரு கொலாபரேஷனோட ஒரு திட்டத்துக்கு வந்திருக்காங்க. என்னன்னா 2030க்குள்ளார 90% of girl children between the age of 9 to 14 should be vaccinated. சரியா?
ஓகே.
15குள்ளார உள்ளவங்களுக்கு வேக்சினேட் ஆயிருக்கணும். அடுத்தது வந்து ஸ்க்ரீனிங்கில் 70% of the women 35 இயர்ஸ்க்குள்ளார high performance test, இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் ஸ்க்ரீனிங்கை பண்ணியிருக்கணும். 35 இயர்ஸ் விட்டு போயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் 45 இயர்ஸ்லையாவது அது பிடிச்சிருக்கணும் 70% பேர். அடுத்து 90%, 90, 70, 90. அடுத்த 90% என்னன்னா யார் யாருக்கெல்லாம் ஏர்லி கேன்சர்ஸ் இருக்கோ 90% of the women should have been treated and 90% of people with full blown cancers also should be treated. இதை தவிர இன்னொரு ஒரு ரூல் என்ன, ஒரு எஃபர்ட் என்ன எடுத்திருக்காங்கன்னா for the elimination of cancer, இன்னும் 75 இயர்ஸ் கழிச்சு, அதாவது 2100ல கம்ப்ளீட்லி HPV வைரஸே இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்லி HPV வைரஸே இருக்கக்கூடாதுன்ற திட்டத்துக்கு வரணும்னா அப்போ நம்ம வேக்சினேஷன் இப்பவே ஆரம்பிக்கணும்.
ஓகே.
சரி, அப்போ யார் கொடுப்பீங்க நீங்க வேக்சினேஷன்? வெறும் கேர்ள்ஸ் தான் கொடுக்கணுமா?
கேர்ள்ஸ்க்கு மட்டும்.
இதுதான் மெயின் கேள்வி.
ஓகே.
கேர்ள்ஸ் 9 to 14 நம்ம வேக்சினேட் பண்ணுறோம். சப்போஸ் விட்டு போயிடுச்சு, மேரேஜபிள் ஏஜ் வந்துட்டாங்க அப்படின்னா அப் டு 45 இயர்ஸ் வரைக்கும் இப்போ கார்டசில் வேக்சின், நானோ வேலண்ட் வேக்சின் இருக்குது. அது வந்து 45 இயர்ஸ் வரைக்கும் எடுக்கலாம்.
ஓகே.
இப்போ 9 to 14 இயர்ஸில் போடுற வேக்சின் 2 டோசஸ் இருந்தால் போதும். அந்த ஏஜை கிராஸ் பண்ணி போயிட்டாக்க 3 டோசஸ் போடணும். அதாவது 0 இன்னைக்கு போடுறாங்கன்னா 1 மந்த் கழிச்சு அடுத்த டோஸ் வரும்.
ஓகே.
இப்போ தேர்ட் டோஸ், அதாவது 15 இயர்ஸை கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த தேர்ட் டோஸ் 6 மந்த்ஸ் கழிச்சு வரும். ஸோ இது வந்து கேர்ள்ஸ்க்கு மட்டும்தான் போடணுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அடுத்த கேள்வி.
Yes ma'am.
கட்டாயமாக பாய்ஸ்க்கும் போடணும். யங் மென்னுக்கு 45 இயர்ஸ் வரைக்கும் போடணும். ஏன் பாய்ஸ்க்கு மேடம்? தான் சர்விக்ஸ் கேன்சர் தானே, அதுதானே இராடிகேட் பண்ண தானே நீங்கள் என்னை கூப்பிட்டு பேசுறீங்க, நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க.
ம் ம் ம்
பாய்ஸ்க்கு ஏன் இம்பார்ட்டன்ட்னா, எல்லா ஆண் பிள்ளைங்கள் Men are the main carriers of HPV.
Okay.
கட்டாயமாக அதனால மேல்ஸ்க்கு வந்து வேக்சினேட் பண்ணியிருக்கணும். ரெண்டாவது, மேல்ஸ்க்கும் இப்போ நிறைய கேன்சர்ஸ் ஹெச்பிவினால வருது. ஓரோஃபெரிஞ்சல், ஏனல், பெனைல் கேன்சர்ஸ்லாம் வர்றதுனால அவங்களுக்கும் பண்ணணும். மூன்றாவது முக்கியமான காரணம் ஏன் பிள்ளைகளுக்கு இப்போ பாய்ஸோ கேர்ள்ஸோ ரெண்டு பேருக்குமே பண்ணணும்னா, இப்போ வந்து சொசைட்டியில் நிறைய டீஜென்ரேஷன் மொராலிட்டியில் ஏற்பட்டிருக்கு. ஸோ சின்ன பிள்ளைகளை அப்யூஸ் பண்ணுறதோ, மொலஸ் பண்ணுறதோ, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் வந்து செக்ஷுவலாக அப்யூஸ் பண்ணுறதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து சில்ட்ரனுக்கு ஒரு பாதுகாப்பாக இந்த வேக்சினேஷன் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குது.
ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி 9 to 14 இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த 2 டோஸ் சொன்னீங்க. அப்போ அபவ் 14 to 45 age வரைக்கும் இருக்கவங்க அந்த 3 டோசஸான வேக்சினேஷன் பண்ணலாம்.
ரைட்.
ஓகே. அப்போ இப்போ வந்து 25 or 35 யாராக இருந்தாலும் அந்த 3 டோஸ்.
மேரேஜபிள் ஏஜ், இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, தயவுசெய்து போட்டுருங்கன்ற.
Okay.
Everybody should be vaccinated. முக்கியமான அடுத்த பாயிண்ட் வந்து hpv வைரஸ். இப்போ செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ்ல hpv மட்டும் இல்லை, ஹெச்ஐவி இருக்கு, அதுதான் main.
ம்.
HIV, HPV, gonorrhoea, trichomoniasis, syphilis, இந்த மாதிரி நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது இவ்வளோ இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கிறப்ப நம்ம யோசிக்க வேண்டியது ஒன்று தான், பாலிகேமி அவாய்ட் பண்ணிட்டு மோனோகேமஸ் ரிலேஷன்ஷிப் மொராலிட்டியோடு இருக்கணும். அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்தது இப்போ heterosexual multiple partners, gays, lesbians, அவங்களுக்கும் அது அதிகமான ரிஸ்க் இருக்கு.
ஓகே.
ஸோ அது அவங்களுக்கும் இந்த ரிஸ்க் குரூப், ஹை ரிஸ்க் குரூப்ல வராங்க, அவங்களுக்கும் வேக்சினேட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு.
Okay ma'am. நீங்கள் சொன்ன மாதிரி உமனுக்கு வந்து லைக் அதை வந்து பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியாது இருக்க மாதிரி இருந்தாலும் அவங்களோட அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல தான் வந்து அதை டயக்னோஸ் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க. பட் இயர்லியா நம்ம ஏதாச்சும் டயக்னோஸ் பண்ணணும்னா அவங்க ஸ்க்ரீனிங் வந்து லைக் இயர்லி ஒன்ஸ் வரலாமா?
கரெக்ட், 100% கரெக்ட். இப்போ அந்த காலத்துலலாம் சின்ன பிள்ளைகளை 9 வயசு 10 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல வேளை பை காட்ஸ் கிரேஸ் இப்போ வந்து அதெல்லாம் மாறி போச்சு. ஸோ இப்போ எல்லாருமே எஜுகேட்டடாக இருக்காங்க. ஸோ ஒரு பர்டிகுலர் ஏஜ்க்கு அப்புறம் தான் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். ஸோ யார் வந்து செக்ஷுவலி ஆக்டிவ் ஆகிறாங்களோ, செக்ஷுவலி ஆக்டிவாக ஆகாத வரைக்கும் நம்ம ஸ்க்ரீன் பண்ண தேவையில்லை. எப்போ செக்ஷுவலி ஆக்டிவ் ஆகுறாங்களோ அந்த டைம்லேருந்து 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு பேப்ஸ்மேர் எடுத்து பார்க்கணும். ஒன்ஸ் இன் 5 இயர்ஸ் வந்து hpv வைரஸை வந்து ஸ்க்ரீன் பண்ணணும். அதான் அந்த ஹை பர்ஃபார்மன்ஸ் டெஸ்டிங் சொல்கிறது. இது எந்த ஏஜ் வரைக்கும் பண்ணணும்னா 65 இயர்ஸ் வரைக்குமே பண்ணலாம் நம்ம.
ஓகே. 60 இயர்ஸ் வரைக்கும் 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம ஸ்க்ரீனிங்க்கு பண்ணலாம்.
ரைட்.
Okay ma'am. So அதே மாதிரி இப்போ இந்த வேக்சினேஷனாலே வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், ஏன் கண்டிப்பாக போடணுமா, லைக் போடலன்னா அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ வேக்சினேஷன் ரிலேட்டடாக இன்னும் அவேர்னஸ் கொடுக்கணும் மக்களுக்குன்னா என்ன மேம் சொல்லலாம்?
இப்போ வந்து தடுப்பூசி இப்போ டிபிக்கு இருக்கு, ஹெப்படைட்டிஸ் வைரஸ்க்கு இருக்கு. எல்லாம் சின்ன குழந்தையிலேருந்தே நம்ம வந்து எல்லா வேக்சின்ஸுமே போட ஆரம்பிச்சிருக்கோம். ஃப்ளூக்கு வேக்சின் போடுறோம், கோவிட்க்கு வேக்சின் போட்டிருக்கோம். ஸோ இது பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு இது தற்காப்புக்கு ரொம்ப உதவும். இப்போ ஒரு வாட்டி HPV வைரஸ் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்றேன்ல, அதுக்கு இந்த வேக்சின் போட்டுட்டா the body will have an immunity to get rid of the virus because antigens வந்து டெவலப் ஆயிருக்கும்.
Okay
ஸோ இன்ஃபெக்ஷன் வர விடாம, மேனிஃபெஸ்ட் பண்ணாம அது தடுத்துரும். ஸோ அதனால I think it's எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலி.
okay ஓகே மேம், அதே மாதிரி வந்து இப்போ அபவ் 14 to 45 வரைக்கும் போடலான்னு சொன்னீங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து சில கண்டிஷன்ஸ் இருக்கலாம் இல்லை, இப்பெல்லாம் லைக் 30, 35ல நிறைய பேர் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அந்த எல்லாருமே போடலாம்.
எல்லாருமே போடலாம்.
Not any like allergic reaction இருக்கவங்க அந்த மாதிரிலாம்.
no, அதெல்லாம் ஒண்ணுமே வராது. No,
So all people can do.
all people can do, males and females can do. In fact, especially the high risk groups நான் சொல்றேன் இல்லையா, இந்த ஹை ரிஸ்க் குரூப்ஸ் கண்டிப்பா போடணும்.
Okay ma'am. So வேற ஏதாச்சும் நம்ம ப்ரிவென்ஷன் சொல்ல முடியுமா இதுக்கு? லைக் இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகாம இருக்க நம்ம வந்து ஏதாச்சும் நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும்னா?
மெயின் திங் is ஸ்க்ரீனிங். இப்போ வேக்சின் போட மறந்துட்டாங்க, தெரியல, 45 இயர்ஸ் கூட கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனிங் பண்ணாலே 90%க்கு மேலே இந்த சர்விக்ஸ் கேன்சர்லாம் வராமல் இருக்கும். மற்ற சைட்ஸ்லேயும் கேன்சர்ஸ்லாம் வராமல் பார்த்துக்கலாம். அடுத்த important point, as I previously said, morality.
Okay
Honouring the relationship in marriage. Husband and ஒய்ஃப்குள்ளார மட்டும் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், வெளியில வந்து போகக்கூடாது. மோனோகேமஸ் ரிலேஷன்ஷிப்பை கடைபிடிக்கணும், பாலிகேமஸ் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுனாலே மோர் தென் enough, இந்த பிரச்சனையெல்லாம் வராது.
okay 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 ma'am. So hygienic இது எல்லாமே வந்து இதுக்குள்ள வரும் கரெக்டா மேம்?
எல்லாமே இதுக்குள்ளரே அடங்கிருது.
அதே மாதிரி சர்விக்ஸ் கேன்சருடைய சிம்டம்ஸ் என்னவா இருக்கும்? அதே மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு மேம்?
ஓகே, சர்விக்ஸ் கேன்சர்னு எடுத்துட்டிங்கன்னா, as I previously said, full blown manifestation, அதாவது அந்த கேன்சர் வந்து இருக்குன்னு ஃபுல்லாக தெரியறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துது. ஒரு HPV வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா, இன்ஃபெக்ஷன் ஆன உடனே சர்விக்ஸ் கேன்சர் வராது. It will take ஒரு 10 to 15 years, 20 years கழிச்சு தான் இந்த இன்ஃபெக்ஷனே வந்து கேன்சராக மாறும்.
ஓகே
So pre cancerous state, dysplasia, pre cancerous state, அப்புறம் கேன்சரஸ் ஸ்டேட்டாக வரும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம ஸ்க்ரீனிங்கில் ஈஸியாக டிடெக்ட் பண்ணி நம்ம பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணதுக்கான வசதி இருக்குது. இப்போ ஏர்லி ஸ்டேஜ் கேன்சர், அதாவது ஸ்டேஜ் 1 அந்த மாதிரி இருக்கிறப்ப ஸ்டேஜ் 1B வரைக்கும் இப்போ வந்து ஒரு பேஷண்ட்க்கு சிம்டம்ஸ் வருது அப்படின்னா அந்த பேஷண்ட்க்கு வந்து இன்க்ரீஸ் ப்ளீடிங் வரலாம், டிஸ்பரோனியா, இன்டர்கோர்ஸ் அப்போ வலி இருக்கலாம், டிஸ்சார்ஜ் அடிக்கடி வரலாம், மெனோரேஜியா, மெட்ரோரேஜியா, அதாவது இன் பிட்வீன் பீரியட்ஸ் வந்து பிளட் வரலாம், அதான் மெட்ரோரேஜியா.
Okay.
And during periods ரொம்ப பிளட் போகலாம், மெனோரேஜியா. இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய லோக்கல் சிம்டம்ஸ். ப்ளஸ் வந்து இப்போ அது நிறைய இடத்துல பரவிடுச்சு அப்படின்னா எந்த இடத்துல பரவி இருக்கோ அதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வரும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லங்ல பரவி இருக்கு அப்படின்னா மூச்சு விடுறது கஷ்டமா இருக்கும், இல்லை நீர் கோர்த்துருக்கலாம், இல்லை வயிற்றுல நிறைய லிம்ஃப் நோட்ஸ் எல்லாம் இருக்குன்னா வயிறு வந்து வீக்கம் அடைஞ்சு நீர் கோர்த்துருக்கலாம். பிரெயின்ல வந்துருச்சுன்னா ஃபிட்ஸ் வரலாம், இல்லை ஹெட்டேக்கெல்லாம் வரலாம், கண்ணு டபுள் டபுளாக தெரியும், இந்த மாதிரிலாம் இருக்கலாம். Because of increase intracranial pressure it can spread.
It can spread ஆகும்.
Yeah, போன்ஸில் பரவி இருக்கு, முதுகுல பரவி இருக்கு அப்படின்னாக்கா வந்து பேக் பெயின் இருக்கும், கால் வீக்கம் வரலாம். அதாவது இப்போ அந்த கட்டி வந்து கிட்னி சைடில் வந்து ப்ரெஷர் கொடுக்கும் போது அங்கே ஒரு சைடு மட்டும் கால் வீங்கி இருக்கலாம். ஸோ லிம்ஃபெடிமா சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ ஏர்லி சர்விக்ஸ் கேன்சருக்கு வந்து ஸ்டேஜ் 1B வரைக்கும் நீங்கள் வந்து ரேடியேஷன் கொடுத்தாலும் சர்ஜரி பண்ணாலும் ஈக்குவல் ரிசல்ட்ஸ். ஆனால் அந்த 1B 2க்கு மேலே போச்சுன்னா கண்டிப்பாக கீமோ ரேடியேஷன் தான் கொடுத்தாகணும். ஸோ மல்டிபிள் மொடாலிட்டிஸ், ரேடியேஷனும் கொடுக்கணும், கீமோவும் கொடுக்கணும். அண்ட் if அதை தவிர இப்போ ஸ்டேஜ் 4 போயிடுச்சுன்னா கீமோ ரேடியேஷனை தவிர வேறு ஏதாவது நம்மளுக்கு வந்து இம்யூனோதெரப்பி யூஸ் பண்ணலாம். பெவசிசுமேப்னு ஒரு ட்ரக் இருக்குது, VEGF inhibitors. இப்போ இம்யூனோதெரப்பிஸ் நியூ ட்ரக்ஸ் எல்லாம் வந்திருக்கு, பெம்ப்ரோலிசுமேப், நிவோலுமேப், அந்த மாதிரி நியூ ட்ரக்ஸ் யூஸ் பண்ணலாம். But whatever said and done, prevention is better than cure. அதனால இப்போவே நம்ம எல்லா எஃபர்ட்ஸும் எடுத்து இந்த ஸ்க்ரீனிங் ஸ்ட்ராட்டஜியும் வேக்சினேட்டட் ஸ்ட்ராட்டஜியும் அதிகமாக பண்ணிட்டோம்னா நம்ம ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சி நல்லாவே கியூர் கொடுத்துடலாம்.
ஓகே.
நம்ம ஏன் ஸ்டேஜ் 4 வரைக்கும் அலோவ் பண்ணணும்?
ம்.
ஸோ அந்த பாயிண்ட் இருக்கு.
Okay ma'am. So இவ்வளோ தூரம் வந்து Zee Tamil News க்காக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. Thank you.
Thank you so much.
கருப்பை வாய் புற்றுநோய் சார்ந்த பல விஷயங்களை இவ்வளோ நேரம் நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க doctor Jovita மேம். இதே மாதிரி வேற உடலே ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைந்திருங்கள் Zee Tamil News.